Hi friends, Virat Kohli சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா மற்றும் England இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையான ஒரு நாள் போட்டி தொடர் வந்து நடந்துச்சு. அஞ்சு ஒரு நாள் போட்டிகள் வந்து நடந்துச்சு. அஞ்சு போட்டியிலுமே England அணி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா அணியை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு போட்டியிலையுமே தோல்வியை தழுவியிருக்காங்க. அதற்கு ஒரு சில காரணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஸ்திரேலிய அணியோட தூணா இருந்த ஸ்மித் மற்றும் வார்னர் இவங்க ரெண்டு பேரும் அணியில இல்லாதது England அணிக்கு பெரிய ஒரு பலமாவே வந்து மாறிடுச்சு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட்ல England அணி விளையாடுறாங்க. ஸோ அதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலமா இருந்துச்சு. அதனை வச்சு பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒரு நாள் போட்டியிலுமே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி England க்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காங்க. England ல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போட்டி, டி டுவெண்ட்டி போட்டி மற்றும் டெஸ்ட் போட்டி மூணுலையுமே இந்திய அணி வந்து விளையாடுறதா இருக்காங்க. அதை பத்தி Virat Kohli கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து இந்தியாவுடைய கேப்டன் கோலி வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஆஸ்திரேலியா அணி கிடையாது, அதனால அவ்வளோ எளிமையெல்லாம் எங்களை வந்து வீழ்த்திட முடியாது அப்படின்னு Virat Kohli வந்து தெரிவிச்சிருக்காரு. எங்க அணியில பாத்தீங்கன்னா திறமையான பேட்ஸ்மேன்களும் இருக்காங்க. England பேட்ஸ்மேன்களை ஈஸியா வந்து அவுட் ஆக்கக்கூடிய பந்து வீச்சாளர்களும் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ் வந்து எங்க அணியில இருக்காங்க. குல்தீப் யாதவ் மற்றும் சஹால் இவங்க ரெண்டு பேரும் தென்னாப்பிரிக்க அணியிலே தங்களுடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரி England தொடரின் பொழுதும் பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல கண்டிப்பா வந்து England பேட்ஸ்மேன்களை நிலை குலைய செய்வாங்க. நிறைய விக்கெட்களை வந்து இந்த ரெண்டு வீரர்களும் வந்து வீழ்த்துவாங்க. அதனால வந்து நாங்க வந்து England அணியை கண்டிப்பா தோற்கடிப்போம், எங்களை வந்து ஈஸியாலாம் வீழ்த்திட முடியாது அப்படின்னு England அணிக்கு Virat Kohli வந்து எச்சரிக்கையும் எடுத்திருக்காரு. England ல இந்திய அணி எப்படி வந்து சூப்பரா அசத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.